பிளாஸ்டிக் பொருட்கள் ஏற்றுமதிக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரும்பாலும் பிளாஸ்டிக் பொருட்கள் ஏற்றுமதினாலே ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி இருக்கணும். அதே நேரத்தில் ஹியூஜ் குவான்டிட்டி கண்டெய்னர் கண்டெய்னராக வந்து நாம் பொருள் அனுப்பணும். அது எப்படி ஆகும் அப்படின்னா கடைசியில் மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் கொண்டு விட்டுரும். ஆனால் ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் சில பிளாஸ்டிக் பொருட்களை பல நாடுகளுக்கு நாம் ஏற்றுமதி பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒரு சில பொருட்களை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா வாய்ப்பை வந்து நாம் கரெக்டாக பயன்படுத்திக்கணும். ஃபஸ்ட்டு பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடிய வீட்டு உபயோகப் பொருட்கள். இது எந்த நாட்டுக்கு தேவை அப்படின்னா, எந்த நாட்டிலலாம் வீடு இருக்குதோ அந்த நாட்டிலலாம் தேவை. பெரும்பாலும் பல நாடுகள் வந்து அதாவது உற்பத்தி சார்ந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாத அதிக செலவு பிடிக்கக்கூடிய பல நாடுகள் வந்து இந்தியாவிலிருந்து சைனாவிலிருந்து இந்த பிளாஸ்டிக் பொருட்களை இம்போர்ட் தான் பண்ணுறாங்க. அதனால் கிச்சன் வேர், ஹவுஸ் வேர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஃபுட் கண்டெய்னர்ஸு, பிளாஸ்டிக் பாட்டில்ஸு, கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய பல்வேறு பிளாஸ்டிக் பொருட்கள், ஸ்பூன்லேருந்து எல்லாமே. அதுக்கடுத்து வீட்டில் ஒரு பொருளை ஆர்கனைஸாக வச்சுக்கிறதுக்கான பல்வேறு பொருட்கள், குறிப்பாக அந்த ஷூ ரேக் மாதிரி அந்த மாதிரி பல பொருட்களை வந்து சொல்லலாம். ஸோ அது போட்டிங்கன்னா பெரிய லிஸ்ட்டே போயிட்டுருக்கும். அந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் நாம் ஏற்றுமதி பண்ண முடியும். அதுக்கடுத்து சில கஸ்டமைஸ்டு ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இ காமர்ஸ் ஏற்றுமதிக்கு இந்த பொருட்கள்லாம் வந்து ஆப்டாக இருக்கும். குறிப்பாக ஃபோன் கவர்ஸு, கீ செயின்ஸு, அது போக சில promotional products, plastic products, plastic blankets, இந்த மாதிரிலாம் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஈவன் அந்த டோரில் போடக்கூடிய டோர் மேட்டு மாதிரி பிளாஸ்டிக்கில் வந்து போடலாம். அந்த ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்கு கீழே புஷ்ஷெல்லாம் கொடுத்து பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ளோரில் போடக்கூடிய கார்பெட் மாதிரி பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், ஆனால் பிளாஸ்டிக்காக இருக்கும், விலை ரொம்ப குறைவாக இருக்கும். அதுவும் கூட பல நாடுகளில் வந்து விரும்பி வாங்குறாங்க. பார்க்குறதுக்கு தான் அது நல்லாயிருக்கும், அதுக்காகவே வாங்கு வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி பொருட்கள். இது போக இன்றைக்கி பேக்கேஜிங் ஐட்டம்ஸ் வந்து பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. அதனோட தேவையும் ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது. என்ன பேக்கேஜிங் ஐட்டம்னா, நம்ம அமேசான் ஃப்ளிப்கார்ட்லலாம் வந்து பொருள் வாங்கியிருப்போம். ஸோ அவங்க பார்த்திங்கன்னா ஒரு தின் பிளாஸ்டிக் லேயரில் ஒரு கவர் மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அதுவெல்லாம் வந்து பேசிக்காக வந்து பிளாஸ்டிக் தான். அந்த பிளாஸ்டிக் ஃபில்ம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுமாதிரி plastic sheet, flexible packaging material, இது எல்லாம் வந்து அந்த ஃபுட் ப்ராடக்ட்டு, ஃபார்மசிட்டிக்கல்ஸு, கன்சியூமர் குட்ஸ்லாம் பேக் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகக்கூடிய ப்ராடக்ட்டு. இது எல்லாமே வந்து நாம் ரொம்ப அழகாக ஏற்றுமதி பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி பொருட்களை நாம் ட்ரேட் மட்டும் பண்ணால் போதும். ஜஸ்ட்டு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பெரிய அளவில் மிஷினரிஸ்லாம் போட்டோம்னா அது ஒரு லட்ச ரூபாயை தாண்டிடும். ஜஸ்ட்டு ட்ரேடு மட்டும். இந்த மாதிரி பொருட்கள் யார் சப்ளை பண்ணுறான்னு இந்தியா மார்ட் மாதிரியான தளங்களில் கொஞ்சம் சர்ச் பண்ணி எடுத்து அதுக்கடுத்து அவங்ககிட்டருந்து வாங்கி நாம் ஏற்றுமதி பண்ணலாம். ஸோ இதனோட குவான்டிட்டியும் பெரிய அளவில் இருக்காது. ஒரு ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் இது சூப்பராக பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணலான்னா அது ஒரு பெரிய லிஸ்ட்டே போகுது. America, China, United Arab Emirates, Germany, Italy, U K, Bangladesh, நேபாளிலேருந்து Latin America, Africa, East Asia, இந்த மாதிரி பல நாடுகளுக்கு நாம் ஏற்றுமதி பண்ணலாம். வாய்ப்பு பெரிய அளவில் இருக்குது. இந்த நாடு அந்த நாடுன்னு இல்லாமல் மிகப்பெரிய அளவில் இருக்குது. ஸோ இதை யாரால் முடியுமோ அவங்க பயன்படுத்திக்கிங்க. பொருள் தேர்வில் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் என்னென்னா, இதை எடுக்கலாமா அதை எடுக்கலாமான்னு கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு குறைஞ்ச முதலீட்டில் அதிக ஏற்றுமதி வாய்ப்புள்ள பொருளை சூஸ் பண்ணோம்னா நம்ம மார்க்கெட் டைவர்சிஃபிகேஷன் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.